Welcome back மக்களே, நான் உங்களின் MHI. இன்னைக்கான திடுக்கிடும் செய்தி என்ன அப்படின்னா, 112 பேரிடம் 2 லட்சம் வரை மோசடி செய்த தம்பதி கைது. ஹாஸ்பிட்டல் போகணும், அவசரமாக பணம் கொடுங்க, ஜிபே பண்ணிடுறோம் என 112 பேர்கிட்ட 2 லட்சம் வரை மோசடி செய்த தம்பதி கைது. அது என்ன செய்தி அப்படின்னு வாங்க பார்ப்போம். ஹாஸ்பிட்டல் போகணும், அவசரமாக பணம் கொடுங்க, ஜிபே பண்ணிடுறோம் என 112 பேரிடம் 2 லட்சம் வரை மோசடி செய்த தம்பதி கைது. கோவை தெலுங்குபாளையத்தைச் சேர்ந்தவர் சக்திவேல் என்பவர் கறிக்கடை நடத்தி வருகிறார். கடந்த 15ஆம் தேதி மதியம் 3 மணி அளவில் பைக்கில் வந்த இளம் தம்பதியினர் சக்திவேலிடம், நாங்கள் பக்கத்தில் உள்ள மருத்துவமனை வந்தோம், ATM card work ஆகலை, ஹாஸ்பிட்டலில் கொடுக்க 2000 தேவைப்படுது, நீங்கள் பணம் கொடுத்தால் நாங்கள் உங்களுக்கு ஜிபேயில் அனுப்பிடுறோம் என அவர்கள் கூறியதை நம்பி 2000 பணத்தை எடுத்து அந்த தம்பதியிடம் கொடுத்தார் அந்த கடைக்காரர். அதை வாங்கி கொண்ட அவர்கள் ஜிபே மூலம் உங்களிடம் வாங்கிய பணத்தை அனுப்பிவிட்டோம் என செல்போனை சக்திவேலிடம் காண்பித்தனர். அவரும் பணம் வந்துவிட்டது என நினைத்து கொண்டார். சிறிது நேரம் கழித்து மீண்டும் கடைக்கு வந்த அதே தம்பதியினர், இன்னும் ரூபாய் 2000 வேண்டும், நீங்கள் கொடுத்தால் அதே போல் ஜிபே மூலம் அனுப்பிவிடுறேன் என கூறியதை நம்பி 2000 பணத்தை கொடுத்தார். அவர்கள் மறுபடியும் அதே போன்று ஜிபேவில் அனுப்பிவிட்டோம் என செல்போனை காண்பித்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டனர். அவர்கள் அனுப்பிய பணம் தனக்கு வராததால் அவர்கள் தன்னை ஏமாற்றியுள்ளார்கள் என்பதை அறிந்து கவுண்டபாளையம் போலீசில் புகார் அளித்தார். மோசடியில் ஈடுபட்ட இந்த தம்பதியை பிடிக்க காவல் ஆணையர் சரவண சுந்தர் உத்தரவின் பேரில் ஆய்வாளர் வெற்றிச்செல்வி தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. சிசிடிவி மூலம் இருசக்கர வாகன பதிவெண்ணை கண்டறிந்து இந்த மோசடி தம்பதியை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் பிடிபட்ட தம்பதி சுகுணாபுரம் பழைய பள்ளிவாசல் தெருவைச் சேர்ந்த முகமது ரிஸ்வான் 21, அவருடைய மனைவி சர்மிளா பானு 20 என்பதும், இவர்கள் 2 பேரும் நீண்ட நாட்களாக காதலித்து கடந்த 1.5 மாதத்திற்கு முன் திருமணம் செய்து கொண்டதும், இதேபோல் மொத்தம் 112 பேரிடம் ரூபாய் 2 லட்சத்திற்கும் மேல் மோசடி செய்துள்ளார்கள் என கூறியதை கேட்டு அதிர்ந்தனர். ஜிபேயில் பணம் அனுப்பும் போது பே மற்றும் ரிக்வெஸ்ட் இருக்கும். அதில் பே என்ற குறியீட்டை அனுப்பினால் பணம் போகும், ரிக்வெஸ்ட் என்ற குறியீட்டை அனுப்பினால் பணம் போகாது என்ற மெசேஜ் மட்டும் போகும். இதன் மூலம் மனைவியுடன் சேர்ந்து மோசடி செய்து வந்துள்ளார். சிறிய தொகைதானே என்று பலரும் புகார் செய்யாமல் இருந்ததால் இந்த மோசடி தம்பதி போலீசில் சிக்காமல் இருந்துள்ளனர். தற்போது போலீசில் சிக்கி உள்ளதன் மூலம் இந்த மோசடி தெரிய வந்தது. கைதான தம்பதி கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு MHI King maker சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.